மக்களே, இந்த ஒரு பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, நாஞ்சில் சம்பத் அவர்கள் தாவேக்கால இணைஞ்சிட்டாங்க. கைத்தட்ட போறீங்களா? அது மட்டும் கிடையாதுங்க. அதை தாண்டி நான் வேற சில விஷயங்கள் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா இவர் போன வாரம் வரைக்கும் நம்மளை பற்றி ரொம்ப கடுமையாக பேசிக்கிட்டு இருந்தார். இன்னைக்கு தாவேக்கால இணைஞ்சு தாவேக்காவோட பரப்புரை செயலாளர் அப்படிங்கிற போஸ்டிங்கை தலைவர் விஜய் அவர்கள் இவர் கொடுத்துருக்காரு. இதன் பின்னணி என்ன? ஏன் நம்ம கட்சியில் இணையறதுக்கு ஆயிரம் பேர் இருக்காங்க, போன வாரம் வரைக்கும் நம்மளை விமர்சித்தவரை இந்த வாரம் ஏன் ஜாயின் பண்ணணும்? இதன் பின்னணி இருக்கக்கூடிய அரசியல் யூகம் என்ன? செங்கோட்டையன் அவர்களை தாவேக்கால இணைச்சது மாஸ்டர் ஸ்ட்ரோக், அதில் மாற்றுக்கிறதே கிடையாது. ஆனால் நாஞ்சில் சம்பத் மாதிரி ஒருத்தரை இணைக்கிறது இது எந்த மாதிரி அரசியல் நகர்வு? ஏன் தலைவர் விஜய் அவர்கள் இந்த முடிவெடுத்தாங்க அப்படிங்கிற கொஸ்டின் உங்க முன்னாடி இருந்துச்சுன்னா, நான் நிறையா தேடினேன், நான் நிறையா படித்தேன், நான் நிறையா யோசிச்சேன். என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ, என்னோட விஷயங்கள் அத்தனையுமே நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். நாஞ்சில் சம்பத் அவர்களை தாவேக்கால இணைச்சது மனசாட்சி உள்ள அரசியல் நகர்வு தான், மற்றபடி வேற எதுவுமே கிடையாது. இதுக்கு பின்னாடி அந்த விஷயமோ இந்த விஷயமோ இதுவோ அதுவோலாம் கிடையாது. மனசாட்சியோட என் தலைமை முடிவெடுத்திருக்கான் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஒன் பை ஒன்னா தெளிவாளமாக பார்க்கலாம். உற்சாக வணக்கங்கள். வாங்க பதிவுக்குள்ள போகலாம். இப்போ முதல் விஷயம் மக்களே, செங்கோட்டையன் அவர்களுக்கு மாஸ்டர் ஸ்ட்ரோக் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்ற இவர் என்ன மனசாட்சி உள்ள அரசியல் நகர்வுன்னு சொல்ற, இது பின்னாடி என்ன சொல்ல வர அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நாஞ்சில் சம்பத் அவர்கள் கடந்த ஆறு வருஷமா எந்த கட்சியிலுமே பயணிக்கல. அவர் ஒரு திராவிட இயக்க பேச்சாளராக தொடர்ச்சியாக மேடைகளில் பேசிட்டு இருந்தார். அவரை திமுக வந்து நிறைய பயன்படுத்தி திமுக மேடைகளில் அவர் தொடர்ச்சியாக பேசிட்டு இருந்தார். பேசுறதுக்கு அவர் வந்து பேச்சாளர் அத்தனை பேருமே பணம் வாங்கி கொண்டு தான் பேசுவாங்க. ஏன்னா அவங்களுடைய பொருளாதாரமே அதில் தான் இருக்கு. தொடர்ச்சியாக அவரும் பேசிக்கிட்டு இருந்தார். ஆனால் இவர் என்ன பண்ணிட்டாரு, மற்ற திமுக பேச்சாளர்கள் அல்லது இந்த திமுக பேச்சாளர்னு ஒரு லிஸ்ட் இருக்கும்போது திமுக ஆதரவாக மட்டும்தான் பேசுவாங்க. ஆனால் நாஞ்சில் சம்பத் அவர்கள் அப்படி செயல்படல. நாஞ்சில் சம்பத் என்ன பண்ணார்னா, நான் ஒரு பேச்சாளர், என்னை பேசுறதுக்கு நீ பணம் கொடுக்குற, நான் என்ன பேசணும் நான் என்ன பேசக்கூடாது நீ முடிவு பண்ணக்கூடாது, அது என்னுடைய பேச்சா இருக்கணும்னு சொல்லி சில நேரங்களில் மனசாட்சியோட தாவேக்காவை ஆதரிச்சு பேச ஆரம்பிச்சாரு. அது இங்க திமுகவுக்கு ரொம்ப கோவம் வர ஆரம்பிச்சிருச்சு. திமுக என்ன யோசிக்குதுன்னா, நான் பணம் கொடுத்து உன்னை பேச சொல்றேன், நீ எதிராளியை பத்தி நீ பேசிட்டு இருக்க. குறிப்பா சொல்ல போனா அந்த கரூர் விஷயத்துல இந்த நீதிமன்ற உத்தரவெல்லாம் நமக்கு வரும்போது நிச்சயமா விஜய் அவர்களுக்கு இது உத்வேகம் கொடுக்கும் அப்படிங்கிற சில விஷயத்தெல்லாம் மனசாட்சியோட பேசினார். வேற எதுவுமே கிடையாது. இவர் மனசாட்சியோட தாவேக்காவை தேவைப்படும் இடங்கள்ல விமர்சிக்கவும் செஞ்சாரு, தேவைப்படும் இடங்கள்ல ஆதரிச்சு பேசவும் ஆரம்பிச்சார். ரெண்டையுமே திமுகவால பொறுத்துக்க முடியல. நீ வந்து விமர்சிக்கிறது மட்டும்தான் நான் உனக்கு பணம் கொடுக்குறேன், நீ வந்து ஆதரிச்சினா அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி இருந்து அவரை தொடர்ச்சியா ஒரு மூத்தவர் பெரியவர் அவர் அவரோட கருத்தை தன்னுடைய மேடையில பதிவு செஞ்சாரு. கட்சிக்காரர் கிடையாது அவர் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயம் கூட அவங்களுக்கு இல்லாம அவரை மேடையில வச்சே பெரியவரை அசிங்கப்படுத்த ஆரம்பிச்சாங்க. அவரை மேடையில் வச்சு கலாய்க்கிறது, கிண்டல் பண்றது, ரொம்ப தப்பா பேசுறது, இரட்டை அர்த்தத்தில் பேசுறது, இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் இப்ப கடந்த ஒரு வாரமா அவருடைய மேடைகள் அத்தனையுமே நடந்திருக்கும். போன வாரம் வரைக்கும் நமக்கு எதிராக விமர்சனங்களை முன் வச்சவர் தான். ஆனா அவர் நமக்கு எதிராக ஆதரவான கருத்துக்களை தேவைப்படும் போதும் அவர் பேசியிருக்காரு.
தேவைப்படும் போது ஆதரவான கருத்துக்கள் அவர் பேசும்போது அவருக்கு இந்த மாதிரி திமுக மேடைகளில் இவ்வளவு தவறான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு அப்படிங்கிற செய்தி அவருக்கு தெரிஞ்சோன்னே, தலைவர் விஜய் அவர்களுக்கு தெரிஞ்சோன்னே, கூப்பிடுப்பா நம்ம கட்சியில் ஜாயின் பண்ணுறதா ஜாயின் பண்ணிக்கிட்டோம், நம்ம கட்சியில் ஜாயின் பண்ணி சுதந்திரமாக பேசட்டும், எந்த பிரச்சனையும் கிடையாது அப்படிங்கிற ஒரு அஜெண்டாக்கு தலைவர் விஜய் அவர்கள் வந்திருக்காங்க. தலைவரே போன வாரம் வரைக்கும் அவர் ட்வீட் அப்படி போட்டார், இந்த ட்வீட் இப்படி போட்டார்னா போன வாரம் வரைக்கும் நம்மளை தேவைப்படும் போது விமர்சனம் முன் வச்சாரு, ஏன்னா வெளியே இருந்தார். இன்னைக்கு நம்ம கூட இருக்கும்போது நம்மளை பற்றி எதுவும் தவறு இருந்துச்சுன்னா நம்மள்ட்ட நேரடியாக சுத்தி காட்ட போறாரு, நமக்கு ஆதரவாக தொடர்ச்சி அவர் பயணிக்கட்டும், எந்த பிரச்சனையும் கிடையாது. நமக்கு ஆதரவாக ஒருத்தர் பேசினாரு அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி அவரை இவ்வளவு தூரம் மோசமாக நடத்துனாங்கன்னா என்னையை தவிர்த்துட்டு நான் இருக்கிறத மறந்துட்டு இந்த வேலையை பார்த்துருக்காங்க, நான் இந்த விஷயத்தை சரி கட்டுறேன் அப்படின்னு சொல்லி தான் தலைவர் விஜய் அவர்கள் நாஞ்சில் சம்பத் அவர்களை தாவேக்கால இணைச்சிருக்காங்க. பின்னணியில் வேற எந்த அஜெண்டாவும் கிடையாது. நாஞ்சில் சம்பத் அவர்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா மதிமுக ஆரம்பிச்ச அவருடைய பயணம் தொடர்ச்சியாக வந்து வைகோ அவர்களிருந்து விலகி அதுக்கப்புறம் திமுக அதிமுக மாறி மாறி இருந்தார். ஒருபோதும் பிளவுவாத சக்திகளை நோக்கி அவர் போனதே கிடையாது. பிளவுவாத சக்திகளை தொடர்ச்சியாக கண்டித்து கொண்டே வந்த ஒரு மிகப்பெரிய ஒரு மதச்சார்பற்ற சமூக நீதி கொள்கை தான் அவருடைய பேச்சோட சாராம்சமாகவே இருக்கும், வேற எதுவுமே இருக்காது. ஸோ பேச்சோட சாராம்சமாக இருக்கக்கூடிய ஒருத்தர் தன்னுடைய பேச்சு காரணமாக மக்கள் நிறைய பேர் அவரோட பேச்சை விரும்புவாங்க. இன்னைக்கு நேற்று கிடையாதுங்க. இப்போ நம்ம பேசுகிற அரசியல் ஜென்ரேஷனில் நாஞ்சில் சம்பத் அவர்கள் யாருன்னு வேணா உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உங்கள் அப்பாட்டையோ அல்லது உங்கள் அம்மாட்டையோ நம்மளுடைய மூதாதையர்கள் யார் இருந்தாங்களோ அவங்கள்ட்ட போய் கேளுங்களேன், நாஞ்சில் சம்பத் அவர்கள் பேச்சு எவ்வளவு தீவிரம் அந்த காலகட்டத்தில், நான் குறிப்பாக சொல்ல போனால் பத்து வருஷம் முன்னாடி எவ்வளவு தாக்கம் ஏற்படுத்தும். இன்னைக்கும் நீங்கள் யூடியூப்ல நாஞ்சில் சம்பத் அவர்களோட பேச்சு அத்தனையுமே நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கான வியூஸ் போயிருக்கும். ஏன்னா அந்த அளவு அவருடைய பேச்சு பொதுமக்கள்கிட்ட இம்பாக்ட் ஆகும். அவருடைய உடல் மொழி, அவருடைய தோரணை, அவருடைய தமிழ், அவருடைய தமிழோட ஆழமான அறிவு, இது எல்லாமே நிச்சயமா சொல்றேன் தாவேக்காக்கு பயன்படும். தாவேக்கால ஆல்ரெடி ஒருத்தர் பட்டே கலப்புற பேச்சாளர் ஒருத்தர் இருக்காரு, நம்ம அண்ணன் ராஜ்மோகன் அண்ணன். ராஜ்மோகன் அண்ணன் எதுகை மோனையா தமிழ்ல ரொம்ப அற்புதமா பேசுவார். அவர் பேச பேச நம்ம அத்தனை பேருக்குமே கேட்கணும்னு தோணும். அந்த மாதிரி நாஞ்சில் சம்பத் அவர்களோட தமிழும் தன்னுடைய வாயில அப்படியே தாண்டவம் ஆடும் சொன்னா அந்த அளவு நம்ம கொள்கை பயணத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தரை நம்ம கொள்கையில அப்படியே அழகா ஜாயின் பண்ணி நம்ம தலைவர் அவருக்கு ஒரு நெருடல் நடக்கும்போது நம்மளை அவரை வந்து நம்ம கட்சியில் ஜாயின் பண்ணியிருக்கோம். இதன் பின்னணி வேற எந்த அஜெண்டாவும் கிடையாது. மற்றபடி வந்து நாஞ்சில் சம்பத் அவர்கள் வந்தால் அவருடைய ஆதரவாளர்கள் இவர் பேர் வந்துருவாரா, அது வருவாரா, இவர் எந்த தொகுதியிலையும் நிற்காதவராச்சே, ஜெயிக்காதவராச்சே, இந்த மாதிரி பல விஷயங்கள் சொல்றாங்க. எனக்கு ஆதரவாக பேச போய் இந்த பிரச்சனையை சந்திச்சாரு, நீ வானே நான் பார்த்துக்கிறேன், இதுதான் என் தலைவனோட ஸ்டாண்டு, வேற எதுவுமே இது பின்னாடி இல்லை. சரிப்பா, நம்ம வந்து டிவிகே விசஸ் டிஎம்கே அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கோம். ஏன் இப்போ திடீர் திடீர்னு அந்த சேர்க்கையெல்லாம் நிறையா நடக்குது அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்ம முன்னாடி ஒரு வீடியோ பேசியிருப்போம், நாலாவது கியரில் தவெக போயிட்டு இருக்கு, இந்த நாலாவது கியரில் இனிமே தான் இந்த விஷயங்கள்லாம் செய்வாங்கிறத ஆல்ரெடி நம்ம பேசியிருப்போம். அந்த யூகங்கள் சார்ந்த விஷயங்கள்லாம் நம்ம ஆல்ரெடி பேசியிருப்போம். இப்போ அந்த சந்திப்புகள் அத்தனையுமே ஏன் நடக்குதுன்னா, தொடர்ச்சி அந்த சேர்க்கை அத்தனை ஏன் நடக்குதுன்னா, திமுக அப்படிங்கிற எழுபத்தஞ்சு வருஷ கட்சியை தவெக அப்படிங்கிற கட்சி வீழ்த்திரும் அப்படிங்கிற ஒரு பிரச்சாரத்தை நம்ம உருவாக்கியிருக்கோம். இந்த பிரச்சாரத்தை கட்சிக்காரராக இருக்கக்கூடிய நம்மளாம் நிறையா நம்புவோம், ஆதரவாளர்கள் நம்ம நம்புவோம். ஆனால் பொதுமக்கள் அத்தனை பேருமே திமுகங்கிற எழுபத்தஞ்சு வருஷம் கட்டமைப்பு இருக்கக்கூடிய கட்சியை தவெக வீழ்த்தணும்னா தாவேக்கால அந்த கட்டமைப்பு இருக்கு. செங்கோட்டையன் அவர்கள் ஜாயின் பண்ணும்போது பொதுமக்கள் மத்தியில் உண்மைக்குமே இருக்கு போலப்பா அந்த கட்சியில், நாஞ்சில் சம்பத் மாதிரி மூத்த அரசியல்வாதி வரும்போது உண்மைக்குமே இருக்கு போலப்பா கட்டமைப்பு அப்படிங்கிறத நிறைய நம்ப ஆரம்பிச்சிருவாங்க. சிடிஆர் அண்ணா வரும்போதே இந்த கட்டமைப்பு சார்ந்து சில விஷயங்கள் நம்ம கட்சியில் இருக்குங்கிறத நிறைய நம்பினாங்க. ஸோ கட்டமைப்பு ரீதியாக திமுகவை தவெக நிச்சயமா வீழ்த்திவிடும் அப்படிங்கிற ஒரு பொலிட்டிக்கல் இமேஜுக்கு இது நம்மளை நகர்த்தி கொண்டு போகும். இது ஒன்று. ரெண்டாவது, நம்ம தலைவர் விஜய் அவர்கள் லீடர்ஷிப் அப்படிங்கிறத நம்ம தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்கோம். தலைவர் விஜய் அவர்கள், விஜய் அவர்கள், விஜய் அவர்கள் நான் நிறைய சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனால் பொதுமக்கள் அத்தனை பேரும் நடிகர் விஜய்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் நடிகர் விஜய் அப்படிங்கிற ஒன்று இருக்கு. நடிகர் விஜய் கிடையாதுங்க, அவர் தலைவர் விஜய். ஏன்னா அவருடைய தலைமையை ஏற்றுக்கிட்டு வேற சில பேர் மாற்றுக் கட்சியில பயணிச்ச அத்தனை பேரும் நம்மளை நோக்கி வராங்க. இவருக்கு ஐம்பது வருஷம் அரசியல் அனுபவம் இருந்தா முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு, இவருக்கு இந்த அரசியல் களத்தில் ரெண்டு வருஷம் அனுபவம் இருக்கலாம். அதே நேரத்தில் முப்பது வருஷமா தன்னுடைய பாதையை சரியா வடிவமைச்சு இந்த இடத்துக்கு வந்திருக்காரு. இவரும் தலைவர் தான். இந்த தலைவருக்கு இந்த தலைவர் ஈக்குவல் அப்படிங்கிற ஒரு பொலிட்டிக்கல் இமேஜ் நமக்கு கிடைக்கணும்னா வேற சில பேரும் மூத்தவங்க பெரியவங்க ஓரளவு அந்த நம்மளுடைய எத்திக்கலா மாறலாம். நம்ம கட்சியோட நிலைப்பாடுக்கு பக்கபலமா இருக்கக்கூடிய நபர்கள் அத்தனை பேரும் நம்ம கட்சிக்குள்ள உள்ள வந்தாதான் இந்த பொலிட்டிக்கல் இமேஜ் நமக்கு நிச்சயமா வரும். மூணாவது மிகப்பெரிய விஷயம், தவெக அப்படின்னு ஒரு கட்சி இருந்துச்சுன்னா தாவேக்காவோட ஆதரவாளர்னா விஜய் ஃபேன் தான், வேற யாரு தாவேக்காவை ஆதரிப்பாங்க அப்படிங்கிற ஒரு பின்பத்தை இங்க கட்டமைக்கிறாங்க. அப்படி இல்லைங்க, மூத்த அரசியல்வாதிகள் நிறைய பேர் தவெக ஆதரவு நிலைப்பாடு எடுக்கிறாங்க. அப்ப வர்றவங்க அத்தனை பேருமே மூத்தவங்களா இருக்காங்க. ஐம்பது வருஷம், நாற்பது வருஷம், முப்பது வருஷம் அரசியல் களத்தில் பயணிச்சவங்க, முன்னாள் எம்எல்ஏக்கள்லாம் இருக்காங்க. ஸோ விஜய் அண்ணாவோட ரசிகர் கூட்டம் மட்டும் தவெக கிடையாது, தவெக வேற ஒண்ணு அப்படிங்கிறத பொதுமக்கள் மத்தியில் நம்ம ரிஜிஸ்டர் பண்ணோம்னா வேற சில பேரும் நம்ம கட்சியில் வரும்போது அத்தனை பேரும் இணைச்சா மட்டும்தான் இந்த பொலிட்டிக்கல் இமேஜ் இருக்கும். ஸோ கட்சியில் நம்ம மாவட்ட செயலாளர்களுக்கு நம்ம கட்சியில் ஆரம்பத்தில் நம்ம கட்சியில் உழைச்சவங்க, நம்ம இயக்கமாக இருந்ததுலேருந்து பயணிச்சவங்க அத்தனை பேரையும் மாவட்ட செயலாளர் ஆக்குறது நம்ம கட்சிக்கு நம்ம செய்கிற தர்மமாக இருந்தாலும் பொலிட்டிக்கலாக நம்ம வேற சில பேரும் உள்ள கொண்டு வந்தால் மட்டும்தான் டிஎம்கே விசஸ் டிவிகே அல்லது டிவிகே விசஸ் டிஎம்கே அப்படிங்கிற அந்த பொலிட்டிக்கல் நரேட்டிவை நம்மளால சரியா நிர்வகிக்க முடியும், சரியா கட்டமைக்க முடியும், சரியா உட்கார வைக்க முடியும். அதற்காண்டி தான் தலைவர் விஜய் அவர்கள் ஒரு சில பேரை பார்த்து பார்த்து சே சேர்த்துக்கிட்டு இருக்காங்க. கூடிய விரைவில் இன்னும் நிறைய பேர் நம்மளை நோக்கி வருவாங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. இப்பயே நிறைய பேர் வர்றதுக்கான அப்ளிகேஷன் அத்தனையுமே போட்டாங்க. நம்ம முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருப்போம், தலைவர் விஜய் அவர்கள் செங்கோட்டையன் அவர்கள் விஷயத்தை வரவேற்கும் போதே ஒரு வீடியோ போட்டிருப்பார். அந்த வீடியோ மூலமாவே அரசியல்வாதி அத்தனை பேருக்கு சொல்லிட்டாரு, வேணா வந்து ஜாயின் பண்ணிக்க, யார் என்னன்னு ஜாயின் பண்ற மூல இருக்கேன், வேணும்னா தாவேக்காக்குள்ள வாங்க அப்படிங்கிற ஒரு ஓப்பனான ஒரு அழைப்புதலை மூத்த அரசியல்வாதிகள் அத்தனை பேருக்குமே விட்டுட்டாங்க. இப்போ யாரை ஜாயின் பண்ணலாம், யாரை ஜாயின் பண்ணா இந்த பொலிட்டிக்கல் கேமை சரியா கொண்டு போகலாம் அப்படிங்கிற ஆங்கிள் தான் இருக்காங்க. ஸோ பார்த்து பார்த்து சரியான நபர்கள் அத்தனை பேருமே ஜாயின் பண்ணியிருக்காங்க. ஸோ நாஞ்சில் சம்பத் அவர்களோட இணைப்பு நான் முன்னாடி சொன்னபடி மனசாட்சி உள்ள அரசியல் நகர்வு, வேற எதுவுமே கிடையாது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சொல்லிட்டு இந்த வீடியோ நான் என் பண்ணிக்கிறேன். நம்ம சேனலை ஃபர்தராக ஃபாலோ பண்ணீங்கன்னா பொலிட்டிக்கல் சார்ந்த மிக முக்கியமான பல விஷயங்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்மளோட ஒரே நோக்கம் அறியாமை அகற்ற வேண்டும், அறியாமை அகற்றப்பட வேண்டும். Thank you so much.